இப்ப என்ன செய்யுது, நைன்த் பசங்க போய் கிளாஸும் டம்ளரும் வாங்குறாங்க கடையில. சாராயம் எடுக்க வரவன் எங்களுக்கு ஸ்டேஷன் பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றான். சார், நாங்கள் கொட்டாரக்குடி ஊராட்சியிலேருந்து வர்றோம். எங்க ஊர்ல எல்லாருமே சாராயம் விற்கிறாங்க. உள்ளூர்ல இருந்து இல்ல வெளியூர்ல இருந்து வந்து சாராயம் வித்துட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள சாராயம் அவங்க வித்துக்கிட்டு பசங்க உட்கார முடியல, பொம்பளை பிள்ளைங்க உட்கார முடியல, வயசு பிள்ளைங்கிட்ட மிஸ்யூஸ் பண்றாங்க, மிஸ்பிஹேவியர் நிறைய பண்றாங்க, தாங்க முடியல அட்டகாசம். பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அவங்க சரக்கு அடிக்கிறானோ சாராயம் விற்கிறாங்க. நாங்கெல்லாம் வெளில நிக்கிறோம், ரோட்ல நிக்க வேண்டியதா இருக்கு. பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பே இல்ல. அங்க சாராயம் விற்கிறது ஒரு அளவெல்லாம் கிடையாது, எல்லாரும் விற்கிறாங்க. இப்ப இன்னைக்கு கொத்தனார் வேலை பார்த்துட்டு வரவன் சாயங்காலம் ஆயிரம் ரூபாய்க்கு சாராயம் எடுத்துட்டு வந்துடுறான். ஆறாயிரத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வித்துட்டு போறான். ஒருத்தன் சாராயம் விற்கிறான்லாம் கிடையாது, மொத்த பேரும் விற்கிறாங்க. அதனால ரொம்ப பாதிக்கப்படுறோம். இப்ப என்ன செய்யுது, நைன்த் பசங்க போய் கிளாஸும் டம்ளரும் வாங்குறாங்க கடையில. பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க, குழந்தைங்க வரைக்கும் சாராயத்துக்கு அடிக்ட் ஆகுறாங்க. இதுல இது வரைக்கும் ஏழு எட்டு பேர் சாராயத்தாலே இறந்து போயிருக்காங்க எங்க ஊர்ல. இனிமேல் இந்த சூழ்நிலை வரக்கூடாது. எங்களுக்கு வந்து ஸ்டேஷன்ல நாங்க எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டோம், நடக்கவே நடக்கல. சாராயம் எடுக்க வரவன் எங்களுக்கு ஸ்டேஷன் பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றான். அதுதான் எங்களுக்கு சங்கடமா இருக்கு.
நாகூர் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எங்க ஊர்ல இருந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு சில மகளிர். அது வந்து சாராயம் விற்கிறவங்க வந்து சொல்லிடுறாங்களாம், போலீஸ்காரவங்க அந்த விற்கிறவங்க கிட்ட சொல்லிடுறாங்களாம், இன்னாரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இத்தனை பொம்பளைங்க வந்துச்சு, இவ்வளோ பேர் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல பார்ட்டிக்காரவங்ககிட்டயே வியாபாரம் பண்றவங்ககிட்ட சொல்லிடுறாங்களாம் போலீஸ்காரவங்க. அதனால கொஞ்சம் கூட தடைப்படலை. அதை முன்னிட்டு தான் இப்போ கலெக்டர்கிட்டே நேரம் வந்து சொல்லணும். ஒரு பையன் சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. அவன் சாவுற நிலைமையில அவனோட காலெல்லாம் புண்ணு வச்சு புழு அப்படியே கொட்டுது. அவன் சாவுற நிலைமையில இருக்கான். ஒரு நாலு பேர் சாராயத்தாலே இறந்து போயிருக்காங்க. எங்க ஊர்ல கொஞ்சம் கூட ஒரு கட்டுப்பாடே கிடையாது சார். யாரு வேணாலும் விற்கிறாங்க. வெளியூர்காரவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஊர்ல விற்க கூடாதுன்னு கட்டுப்பாடு போடவும் எங்க ஊர்ல வித்துட்டு அந்த காசை எடுத்துட்டு போறாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.